கடவுளோட போய் உட்காந்தா பாபா 24 மணி நேரம் என்னை பார்த்து எனக்கு ஆசீர்வாதம் தந்துக்கிட்டு இருக்காரு.
Hello friends, back to Bhavani lifestyle. வீடியோவும் ஸ்டார்ட் ஆகிட்டு, கடையும் ஓப்பன் ஆகிட்டு, பிஸ்னஸும் ஸ்டார்ட் ஆகிட்டு, இது என்னடையெல்லாம் அடுக்கி வச்சுருக்கோம். ஒன்று ஒன்றா பார்த்துடலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் முறை வர மாதிரி இருந்தேன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ முடிச்சுட்டு போகும்போது கண்டிப்பாக லைக்கும் தந்துட்டு போங்க. அப்போ தான் எனக்கு ஒரு ஆதரவு, தைரியம், தெம்பு எல்லாமே கிடைக்கும். கொஞ்சம் மூஞ்சியும் பார்த்துக்கோங்க. இல்லைன்னா ஜாரை பார்த்து பார்த்து என்ன நீங்கள் மறந்துடுவீங்க. சும்மாவே உங்களுக்கு யாருக்குமே என்ன ஞாபகமே இல்லை. ஒரே ஒரு தம்பி மட்டும்தான் துபாயிலேருந்து தினம் எனக்கு 3-4 மெசேஜ் பண்ணுறாரு, கமெண்ட் பண்ணுறாரு. அவருக்கு துபாய்க்கார தம்பிக்கு thank you very so much. இன்றைக்குமே அவர் மட்டும்தான் எனக்கு நியூ இயர் விஷ் பண்ணியிருந்தான். நீங்கள் எல்லாம் என்னை மறந்துட்டீங்க. ஆமாம், ஒன்றுமே லூஸ் மாதிரி என் குடும்பத்துக்கு என்னை சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்குலாம் என் இன்ன சேர ஏ சேரம் காட்டிக்கிட்டு இருக்கேன். சரி போட்டு உங்கள் மேலே கோவம் இல்லை. இது ரெண்டுமே ஒரு கஸ்டமருது ரிப்பேருக்கு வந்திருக்கு. இது பேஸ் ஃபுல்லாக அத்து போச்சு பார்த்தீங்களா? அதுக்காக இந்த பேஸ் வாங்கிட்டு வந்தாச்சு. பின்ன அதே மாதிரி இதுலேருந்து ஃபுல்லாக தண்ணி லீக் ஆகுதுன்னு சொன்னாங்க, அதுக்குமே ஒன்று வாங்கியாச்சு. இது ரெண்டுமே கஸ்டமருது, அதுக்காக ரெண்டு பேஸ் வாங்கிட்டு வந்தாச்சு. கஸ்டமர் வந்த பின்ன அதுக்கப்புறம் இதை பழசை கழட்டி ஓப்பன் பண்ணிட்டு புதுசாக உங்களுக்கு ஃபிட் பண்ணி தரணும். கஸ்டமர் எல்லாம் உங்களை மாதிரி சேட்டைக்காரங்களாக இருக்காங்க. சின்னது கொடுத்தா பெருசு கேட்குறாங்க, பெருசு கொடுத்தா மீடியம் சைஸ் கேட்குறாங்க, மீடியம் சைஸ் கொடுத்தா மினி கேட்குறாங்க. அதனால் இன்றைக்கி பெருசும் இறக்கியாச்சு, மினியும் இறக்கியாச்சு, மீடியமும் இறக்கியாச்சு, பிளாஸ்டிக் பேஸ்லையும் இறக்கியாச்சு. இப்போ கஸ்டமரை விட்டுருவானா இல்லை விட்டுற மாட்டேன். இது பிளாஸ்டிக் பேஸ், இது வந்து கொஞ்சம் ஹெவியாக போட்டு அரைச்சிக்கலாம். இது வந்து 2 பேருக்கு 3 பேருக்கு சட்னி அரைச்சிக்கலாம். இது ஒரு பெரிய குடும்பத்துக்கே ஜூஸு போட்டுக்கலாம், தேங்காய் அரைச்சிக்கலாம், சிக்கன் மசாலா அரைச்சிக்கலாம், எது வேணால் அரைச்சிக்கலாம். அதனால் கஸ்டமர் கேட்ட மாதிரி இது ஒரு கஸ்டமரை நான் விட்டுற மாட்டேன்னு எல்லா கஸ்டமர் பிடிச்சி பிடிச்சி நீங்கள் கேட்டதை வாங்கிட்டு வந்துட்டேன்னு சொல்லிட்டேன். இல்லை சொல்ல போகிறேன். கஸ்டமர் வந்து என்னை வம்புக்கு விலை பார்க்குற மாதிரி வந்து விலை கேட்பாங்க. ஐயோ எங்களுக்கு இது வேண்டாமே, அது வேணுமே, அது வேண்டாமே, இது வேணுமே. இன்றைக்கி எல்லாத்தையும் நம்ம மார்க்கெட்லேருந்து பிடிச்சி கர கர கரன்னு இறக்கியாச்சு. இது பேர் வந்து dry jar, okay, mini jar, plastic base. அவ்வளோதான் எனக்கு தெரிஞ்சது. உங்கள்கிட்ட சொல்லியாச்சு, விற்று முடிச்சாச்சு. இப்போவாது எல்லோரும் எனக்கு புது வருஷம் நியூ இயர் ஹாப்பி நியூ இயர்னு சொல்லுங்கள் யாராவது. அப்படி இல்லை, நான் உங்களை குத்தெல்லாம் சொல்லலை. பாவம் நீங்களே பல வீடியோ பார்க்கணும். எல்லோரும் எத்தனை பேருக்கு நியூ இயர் நியூ இயர்னு சொல்லுவீங்க, எத்தனை பேருக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுவீங்க. அதில் நானும் ஒருத்தியாக ஓரக்கண்ணில் பார்த்து எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? பிடிச்சா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள், பிடிக்கிறவங்க சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் இதே போல் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். உங்கள் வீட்டில் நீங்கள் எந்த ஜார் யூஸ் பண்ணுறீங்க? அடிக்கடி ஜார் கெட்டு போகுமா? அடிக்கடி தண்ணி ஒழுகுமா? ஜார் மிக்சர் மேலே ஜாரை உட்கார வச்சு லாக் பண்ணுங்கள், அப்போ மிக்சருக்கு ஒன்றும் ஆகாது, சரிங்களா? அப்படிலாம் இல்லை, கெட்டு போகிற பொருள் கெட்டு போகும், அதை நான் உத்தரவாதம் இல்லை. இப்படி நீங்கள் என்ன கமெண்ட் பண்ணி டர்ருன்னு கிழிச்சிருவீங்க. Bye bye, love you.